Jharkhand மாநிலத்தில் எங்கே பாஜக தங்களுடைய எம்எல்ஏக்களை தூக்கிவிடுமோ என்ற பயத்தில் முக்தி மோர்ச்சா கட்சி தங்களுடைய எம்எல்ஏக்களை பேருந்துகளில் வைத்துக் கொண்டு எப்போது ஆளுநர் தங்களை ஆட்சி அமைக்க அழைப்பார் என்று காத்துக் கொண்டிருக்கும் சம்பவம் நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜார்க்கண்டின் முதலமைச்சராக இருந்த ஹேமந்த் சோரேன் கடந்த புதன்கிழமை அன்று அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து தன்னுடைய முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகினார். இதைத் தொடர்ந்து Jharkhand மாநிலத்தில் ஆட்சியை அமைக்க வேண்டும் என்றால் 41 எம்எல்ஏக்களின் ஆதரவு தேவை. இந்நிலையில் Jharkhand முக்தி மோர்ச்சா கட்சியிடம் 29 எம்எல்ஏக்களும், காங்கிரசிடம் 17 எம்எல்ஏக்களும், ராஷ்டிரிய ஜனதாதளிடம் ஒரு எம்எல்ஏவும் என பெரும்பான்மையை நிரூபிக்க தேவையான 47 எம்எல்ஏக்கள் Jharkhand முக்தி மோர்ச்சா கூட்டணியில் உள்ளனர். இந்நிலையில் ஹேமந்த் சோரனை தொடர்ந்து முக்தி மோர்ச்சா கட்சியின் champai soren அடுத்த முதலமைச்சர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் Jharkhand மாநிலத்தின் ஆளுநரான CP ராதாகிருஷ்ணனை சந்தித்து ஆட்சி அமைப்பதற்கு தேவையான பெரும்பான்மை தங்களிடம் இருப்பதாக, அதனால் ஆட்சி அமைக்க தங்களை அழைக்க வேண்டும் என்று champai soren கோரிக்கை விடுத்துள்ளார். இந்நிலையில் Jharkhand மாநிலம் முதலமைச்சர் இல்லாமல் இயங்கி வரும் சூழலில் சம்பை சொரேனை ஆட்சி அமைக்க அழைப்பதில் Jharkhand மாநில ஆளுநர் CP Radhakrishnan காலம் தாழ்த்தி வருவதால் பாஜக தங்களுடைய எம்எல்ஏக்களை இழுத்து விடுமோ என்ற பயத்தில் முக்தி மோர்ச்சா காங்கிரஸ் கூட்டணி இருந்து வருகிறது. ஏனென்றால் பாஜகவிடம் தற்போது 25 எம்எல்ஏக்கள் உள்ளனர். அதே நேரம் AJSU-விடம் 3 எம்எல்ஏக்கள், சுயேட்சை எம்எல்ஏக்கள் 3 பேர் என்று 33 எம்எல்ஏக்கள் மொத்தமாக முக்தி மோர்ச்சா காங்கிரஸ் கூட்டணிக்கு ஆதரவளிக்காமல் உள்ளனர். இந்நிலையில் champai soren வசம் 43 முதல் 47 எம்எல்ஏக்களின் ஆதரவு உள்ளது. அதில் ஒரு சில எம்எல்ஏக்களை அங்கிருந்து உருவிவிட்டால் முக்தி மோர்ச்சா கட்சி ஆட்சி அமைப்பதில் சிக்கல் ஏற்படும். அதனால் எம்எல்ஏக்களின் ஆதரவு தனக்கே இருப்பதாக 43 எம்எல்ஏக்களும் தங்களுடைய பெயரை ரோல் கால் முறையில் சொல்லும் வீடியோவை அவர் வெளியிட்டிருந்தார். மேலும் தங்களுடைய ஆதரவு எம்எல்ஏக்களை பாதுகாக்கும் வகையில் பேருந்தில் அவர்கள் அனைவரையும் ஏற்றிக்கொண்டு Jharkhand முழுவதும் சுற்றி வந்த அவர்கள் விமானத்தில் புறப்பட்டு வேறு மாநிலத்திற்கு சென்று விடலாம் என்று முடிவு செய்திருந்தார்கள். இந்நிலையில் விமானத்தில் ஏறி அமர்ந்த பிறகு மோசமான வானிலை காரணமாக விமானத்தை இயக்க முடியாத சூழல் ஏற்பட்டது. இதன் காரணமாக மீண்டும் எம்எல்ஏக்கள் அனைவரும் பேருந்தில் ஏற்றப்பட்டு தற்போது நட்சத்திர விடுதியில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதனால் Jharkhand மாநிலத்தில் யார் ஆட்சி அமைப்பார்கள் என்ற பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. இந்நிலையில் நள்ளிரவில் Jharkhand மாநிலத்தின் ஆளுநர் CP Radhakrishnan Champai சொரேனை Jharkhand மாநிலத்தின் முதலமைச்சராக ஆட்சி அமைக்க அழைத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் இன்றைய தினம் Jharkhand மாநிலத்தின் புதிய முதலமைச்சராக முக்தி மோர்ச்சா கட்சியை சேர்ந்த champai soren பதவியேற்பார் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது.